நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். நீங்கள் தனியாக இருப்பது போலவும், உங்களைச் சுற்றி ஆட்கள் இருந்தும் யாரும் உங்களுக்கு சொந்தமானவர்கள் இல்லை என்பது போலவும் நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உங்களை பலவீனப்படுத்தும் தனிமை உணர்வு உங்கள் மிகப்பெரிய பலமாகவும் மாறக்கூடும் என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? இந்த வீடியோவில் நாம் தனிமையை ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்கப் போகிறோம். இது ஒரு சுமை அல்ல, மாறாக உங்களை நீங்களே தொடர்புபடுத்திக் கொள்ள கிடைக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு. இதை புரிந்து கொள்ள நீங்கள் இந்த வீடியோவின் ஒவ்வொரு வார்த்தையையும் உணர வேண்டும். ஏனென்றால் இன்று நான் நீங்கள் ஒருபோதும் கேள்விப்பட்டிராத சில அம்சங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன். முதலில் இதை புரிந்து கொள்ளுங்கள். உலகின் மிகப்பெரிய மாற்றங்கள் ஒரு நபர் தனியாக இருந்தபோதுதான் வந்தன. ஐன்ஸ்டீன் தனது கோட்பாடுகளை தனிமையில் கண்டுபிடித்தார். சுவாமி விவேகானந்தர் தனது ஆன்மாவின் ஆழத்தை தனிமையில் உணர்ந்தார் மற்றும் மகாத்மா புத்தர் தனது உள்மனதை தனிமையில் தட்டி எழுப்பினார். இந்த மக்கள் தனிமைக்கு பயந்திருந்தால் இது சாத்தியமாகி இருக்குமா? இல்லை. இதுதான் தனிமையை விட்டுவிடுவதற்கும் அதை உங்கள் பலமாக மாற்றுவதற்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் கேள்வி என்னவென்றால், நாம் தனிமையை எப்படி ஏற்றுக்கொள்வது? நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் ரோஹன் என்ற சிறுவன் இருந்தான். ரோஹன் சிறுவயதிலிருந்தே மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தான். ஆனால் அவன் வளர வளர அவனது பொறுப்புகள் அதிகரித்தன. நண்பர்கள் தூரமாகிவிட்டனர். மேலும் அவன் எல்லாரிடமிருந்தும் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர ஆரம்பித்தான். அவன் ஒவ்வொரு நாளும் தன் அறையில் பூட்டிக் கொண்டு தன் தனிமையை சபிப்பான். ஒரு நாள் அவனது பாட்டி அவனிடம், ரோஹன், ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகிற்கு தனியாக வருகிறான், தனியாகவே செல்கிறான். ஆனால் முக்கியமானது என்னவென்றால் நீ தனியாக இருந்த நேரத்தில் என்ன செய்தாய் என்பதுதான். இது ரோஹனை ஆழமாக பாதித்தது. அவன் தன்னுக்குள் மறைந்திருந்த படைப்பாற்றலை கண்டறிய தனது தனிமையான நேரத்தை பயன்படுத்தினான். அவன் எழுத ஆரம்பித்தான். மெதுவாக அவனது கதைகள் மிகவும் பிரபலமடைந்தன. மக்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையின் பிரதிபலிப்புகளை அவற்றில் காண ஆரம்பித்தனர். இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், தனிமை என்பது ஒரு உணர்வு மட்டுமல்ல, அது உங்கள் வாழ்க்கையை மீண்டும் வடிவமைக்க ஒரு வாய்ப்பை வழங்கும் ஒரு சக்தி. நீங்கள் உங்களுக்கு நேரம் கொடுக்கும்போது மற்றவர்களின் முன்னிலையில் சாத்தியமில்லாத விஷயங்களை நீங்கள் செய்ய முடியும். ஒரு மனிதன் போராடும் மிகப்பெரிய போர் தன்னுடன் தான் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த போரில் நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது. தனிமையான நேரத்தில் உங்கள் பலவீனங்களை நீங்கள் கண்டறியலாம், உங்கள் பலங்களை செம்மைப்படுத்தலாம், உங்கள் இலக்குகளை அமைக்கலாம். ஆனால் இந்த பயணத்தில் மிக முக்கியமான விஷயம் நேர்மறையான மனநிலையை பராமரிப்பது. தனிமை உங்களை உடைக்கக்கூடும், ஆனால் நீங்கள் அதை சரியான கண்ணோட்டத்தில் பார்த்தால் அது உங்களை உருவாக்கவும் முடியும்.
தியானம் செய்யுங்கள், யோகா செய்யுங்கள் அல்லது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சோகமாக இருக்கும் நேரத்தை உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ள பயன்படுத்துங்கள்.
இந்த வீடியோவின் முடிவில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விலைமதிப்பற்ற ஆலோசனைகளை நான் உங்களுக்கு தருவேன். எனவே இதை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இது வெறும் வீடியோ அல்ல, இது உங்கள் சொந்த கதையை மீண்டும் எழுத ஒரு தொடக்கம். இது தனிமையை பற்றியது மட்டுமல்ல, இது உங்களுக்குள் மறைந்திருக்கும் தன்னம்பிக்கையை பற்றியது. இது நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கும் படைப்பாற்றலை பற்றியது. இது நீங்கள் விழும் ஒவ்வொரு முறையும் உங்களை எழச் சொல்லும் ஆற்றலை பற்றியது. இந்த வீடியோ முடிந்ததும் நீங்கள் தனியாக இல்லை என்று உணர்வீர்கள். உங்கள் தனிமைதான் உங்கள் சிறந்த துணை. அடுத்த வீடியோவில் உங்கள் தனிமையை இன்னும் ஆழமாக எப்படி புரிந்து கொள்வது என்று விவாதிப்போம். எனவே நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் தனிமைதான் உங்கள் உண்மையான பலம். அதை தழுவுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அது உங்கள் புதிய அடையாளமாக மாறட்டும். ஒரு நபர் தனது உண்மையான அடையாளத்தை தனிமையில் காண்கிறார் என்று கூறப்படுகிறது. சில சமயங்களில் கடவுள் நம்மை தனியாக விட்டுவிடுவதும் நாம் நம்மை புரிந்து கொள்ளவும் நம்முடன் இணையவும் தான் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? இன்று உங்கள் இதயத்தை தொட்டு உங்கள் வாழ்க்கையில் தனிமையின் அர்த்தத்தை மாற்றும் ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இது சாவனின் கதை. சாவன் ஒரு சிறிய நகரத்தைச் சேர்ந்த பையன். அவன் மற்றவர்களைப் போலவே ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியான குடும்பம், நண்பர்கள் இருந்தனர். மேலும் அவன் படிப்பிலும் சிறந்தவனாக இருந்தான். ஆனால் காலம் செல்ல செல்ல அவனது வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. அவனது தந்தைக்கு வேறு நகரத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. நண்பர்கள் விலகிச் சென்றனர். அவனது சொந்த குடும்பமும் படிப்படியாக தங்கள் பரபரப்பான வாழ்க்கையில் தொலைந்து போனது. ஒரு காலத்தில் மக்களால் சூழப்பட்டிருந்த சாவன் இப்போது தனிமையின் மௌனத்துடன் போராடிக் கொண்டிருந்தான். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்று சாவனுக்கு புரியவில்லை. அவனது வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது போல் உணர்ந்தான். அவன் தன் அறையில் தனியாக அமர்ந்து, என் தவறு என்ன? எல்லோரும் என்னை விட்டுச் செல்லும் அளவுக்கு நான் அவ்வளவு மோசமானவனா என்று தன்னை கேட்டுக்கொண்டான். இந்த தனிமை அவனுக்குள் ஆழ்ந்த சோகத்தையும் அமைதியின்மையையும் நிரப்பியது. ஒரு நாள் அவன் பூங்காவில் அமர்ந்திருந்தபோது ஒரு சிறிய பறவை தன் கூட்டில் தனியாக அமர்ந்திருப்பதைக் கண்டான். ஆனால் அது சோகமாக இல்லை. அது மீண்டும் மீண்டும் பறந்து மரக்கிளைகளிலிருந்து குச்சிகளை கொண்டு வந்து தன் கூட்டை வலுவுபடுத்தியது. முதல் முறையாக அந்த பறவையும் தனியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அது தன் தனிமையை தன் பலமாக மாற்றிக்கொண்டது என்பதை சாவன் உணர்ந்தான். அது தன் கூட்டை தயார் செய்து கொண்டிருந்தது. அதனால் நேரம் வரும்போது அதில் அமைதியை காண முடியும். இந்த சம்பவம் சாவனை உலுக்கியது. தனிமை நம்மை உடைக்க வருவதில்லை, அது நம்மை நாமே உருவாக்கிக் கொள்ள ஒரு வாய்ப்பை தருகிறது என்பதை அவன் புரிந்து கொண்டான்.
அன்றிலிருந்து அவன் தன் தனிமையை தன் பலமாக மாற்றுவான், பலவீனமாக அல்ல என்று தீர்மானித்தான். அவன் தன் படிப்பில் கவனம் செலுத்தத் தொடங்கினான். புதிய புத்தகங்களை படித்தான், இசையை கற்றுக்கொண்டான். படிப்படியாக அவனது வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. ஆனால் கதை இத்துடன் முடியவில்லை. சாவன் தன் தனிமையில் கற்றுக்கொண்டது அனைவருக்கும் ஒரு பாடம். தனிமை என்பது ஒரு வெற்று கேன்வாஸ் போன்றது. அதில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் வண்ணங்களை தீட்டலாம் என்பதை அவன் உணர்ந்தான். தனிமையான நேரம் ஒரு புதையல் போன்றது. அங்கே உங்கள் ஆன்மாவின் குரலை கேட்க முடியும் என்பதையும் அவன் புரிந்து கொண்டான். ஒரு நாள் சாவன் ஒரு பெரிய போட்டியில் பங்கேற்றபோது அவன் தனது தயாரிப்புகளால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினான். அவனுக்கு ஒரு விருது கிடைத்தது. ஆனால் அவன் அடைந்த பெரிய விஷயம் தன்னம்பிக்கை. மக்கள் அவனிடம், இவ்வளவு தனியாக எப்படி தயாரானாய் என்று கேட்டபோது அவன் புன்னகை செய்துவிட்டு, என் தனிமைதான் என் சிறந்த துணை. அது என்னை என்னுடன் இணைத்து என் உண்மையான பலத்தை உணர வைத்தது என்றான். சாவனின் கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், தனிமை என்பது ஒரு உணர்வு மட்டுமல்ல, அது ஒரு சக்தி. அது நமக்கு ஒரு புதிய திசையை கொடுக்க ஒரு வாய்ப்பை வழங்குகிறது.
எனவே நீங்களும் சிந்தியுங்கள், உங்கள் தனிமைக்கு ஒரு புதிய திருப்பத்தை கொடுக்க முடியுமா? அதை உங்கள் படைப்பாற்றல் மற்றும் தன்னம்பிக்கையை நோக்கி வழிநடத்த முடியுமா? ஒருவேளை உங்கள் கதையும் சாவனைப் போலவே வேறொருவருக்கு உத்வேகம் அளிக்கக்கூடும். இந்த கதையிலிருந்து மற்றொரு புள்ளி வெளிப்படுகிறது. தனிமை என்பது ஒரு நிலை மட்டுமல்ல, அது ஒரு வாய்ப்பு. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கக்கூடிய நேரம் இது. இங்கிருந்துதான் நமது அடுத்த விவாதம் தொடங்கும். அடுத்த முறை தனிமை நம்மை நாமே ஆழமாக அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை எப்படி தருகிறது என்பதையும், அதை உங்கள் சுய வளர்ச்சியின் ஒரு சாதனமாக எப்படி மாற்றலாம் என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். நண்பர்களே, நமது ஆழ்ந்த உரையாடல்கள், நமது ஆழ்ந்த அச்சங்கள் மற்றும் நமது மிக அழகான கனவுகள் நாம் தனியாக இருக்கும்போது மட்டுமே வெளிவருகின்றன என்பதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஒருவேளை இதனால்தான் தனிமை நம்மை மிகவும் நேர்மையானவர்களாக ஆக்குகிறது. இன்று தனிமையின் ஒரு அம்சத்தை பற்றி பேசுவோம். அது உங்களை நீங்களே மற்றும் மற்றவர்களுடன் ஆழமான மட்டத்தில் இணைக்கும். சாவனின் கதை அத்துடன் முடியவில்லை. அவன் தன் தனிமையை தன் பலமாக மாற்றிக் கொண்டிருந்தபோது அவன் மற்றொரு விலைமதிப்பற்ற விஷயத்தை கற்றுக்கொண்டான்: மற்றவர்களுடன் ஆழமாக இணையும் திறன். இந்த இணைப்பு வார்த்தைகளுக்குள் மட்டும் பரிமாற்றப்படவில்லை, ஆனால் உணர்ச்சிகள் மற்றும் புரிதலின் அடிப்படையில் இருந்தது. ஒரு நாள் சாவன் தன் குருவிடம் சென்று, குருவே, நான் தனியாக இருந்தபோது என்னை புரிந்து கொண்டேன். ஆனால் இப்போது நான் பார்க்கிறேன், மக்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருக்கும் போதும் தனியாக இருக்கிறார்கள், அது ஏன் என்று கேட்டான்.
குரு புன்னகைத்துவிட்டு, சாவன், பேசுவதும் இணைவதும் இரண்டு வெவ்வேறு விஷயங்கள். இணைவதற்கு வார்த்தைகளின் பரிமாற்றம் மட்டுமல்ல, உணர்ச்சிகளின் பரிமாற்றமும் இருக்க வேண்டும். இது நாம் உண்மையிலேயே கேட்கும் கலையை கற்றுக்கொள்ளும்போதுதான் நடக்கிறது என்றார். சாவன் அவரது வார்த்தைகளை சிந்தித்தான். நாம் பெரும்பாலும் மற்றவர்களை புரிந்து கொள்வதற்காக கேட்பதில்லை, பதிலளிப்பதற்காகவே கேட்கிறோம் என்பதை அவன் உணர்ந்தான். இதனால்தான் நமது உரையாடல்கள் ஆழமாக இல்லை. நாம் நமது உள்மன குரலை கேட்க கற்றுக்கொள்ளும்போதுதான் மற்றவர்களை உண்மையிலேயே கேட்க முடியும் என்பதையும் அவன் கற்றுக்கொண்டான். ஒரு நாள் சாவன் இந்த பாடத்தை சோதிக்க முடிவு செய்தான். அவன் எப்போதும் அமைதியாக இருக்கும் ஒரு நண்பருடன் நேரத்தை செலவிட்டான். அவன் எந்தவித இடையூறும் இல்லாமல் அவனது முழு கதையிலும் கேட்டான். அன்று அவனது நண்பன் அவனிடம் தன் இதயத்திலிருந்து ஒரு விஷயத்தைச் சொன்னான். அதை அவன் வேறு யாரிடமும் பகிர்ந்து கொண்டதில்லை. நாம் ஒருவரை தீர்ப்பளிக்காமல் எந்தவித இடையூறும் இல்லாமல் கேட்கும்போது அவர்களுடன் ஒரு ஆழமான உறவை உருவாக்குகிறோம் என்பதை சாவன் உணர்ந்தான். குரு அவனுக்கு இன்னும் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தார். அவர், சாவன், ஆழமான உரையாடல்கள் வார்த்தைகளால் மட்டுமல்ல, நமது கண்கள், நமது சைகைகள் மற்றும் நமது பிரசன்னத்தாலும் நிகழ்கின்றன. நீங்கள் உண்மையிலேயே ஒருவருடன் இருக்கும்போது நீங்கள் முழுமையாக அவர்களுடன் இருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் உணர வேண்டும். இதுதான் உண்மையான இணைப்பு. இதை புரிந்து கொண்ட பிறகு சாவன் தன்னை சுற்றியுள்ள மக்களுடன் இணைய முயன்றான்.
அவன் நேர்மையுடனும் முழுமையான பிரசன்னத்துடனும் மக்களிடம் பேசியபோது அவர்களின் கண்களில் ஒரு வித்தியாசமான பிரகாசம் வந்ததைக் கண்டான். தங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்தார்கள். சாவன் இன்னும் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டான். ஆழமான உரையாடல்கள் மற்றவர்களுடன் மட்டுமல்ல, தன்னுடன் தானும் இருக்க வேண்டும் என்பதைக் கண்டான். அவன் ஒவ்வொரு இரவும் தன்னுடன் நேரத்தை செலவிட ஆரம்பித்தான். அவன் தனது தவறுகளைப் பற்றி சிந்தித்தான். தனது கனவுகளை காகிதத்தில் எழுதினான். தனது உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள முயன்றான். இதுவே அவனுக்கு தன்னம்பிக்கை மற்றும் சுய அறிவின் மிகப்பெரிய சாதனமாக மாறியது. எனவே உங்கள் வாழ்க்கையில் ஆழமான உரையாடல்களை நடத்த முடிகிறதா? நீங்கள் வெறுமனே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா அல்லது மற்றவர்களை உண்மையிலேயே புரிந்து கொள்ள முயற்சிக்கிறீர்களா? உங்கள் தனிமையை உங்களையும் மற்றவர்களையும் ஆழமான மட்டத்தில் இணைக்கும் ஒரு நிலைக்கு கொண்டு செல்ல முடியுமா? அடுத்த விவாதத்தில் ஆழமான உரையாடல்கள் உறவுகளை உருவாக்குவது மட்டுமல்ல என்பதை நாம் கற்றுக்கொள்வோம். நினைவில் கொள்ளுங்கள், ஆழமான உரையாடல்கள் நம்மை நமது வேர்களுடன் இணைக்கின்றன. இது தனிமையை தன்னம்பிக்கை, படைப்பாற்றல் மற்றும் சுய வளர்ச்சியுடன் இணைக்கும் பாலம். நண்பர்களே, தனிமை என்பது ஒரு துணை. அதை சரியாக தழுவினால் அது உங்கள் மிகப்பெரிய பலமாக மாறும் என்பது உங்களுக்கு தெரியுமா?
இன்று உங்கள் தனிமையை வெறும் அனுபவத்திலிருந்து வாழ்க்கை மாற்றும் சக்தியாக மாற்றக்கூடிய சில வழிகளைப் பற்றி பேசுவோம். முந்தைய கதையில் சாவன் தனது தனிமையை ஆழமான உரையாடல் மற்றும் சுய இணைப்பின் ஒரு சாதனமாக எப்படி மாற்றினான் என்பதை பார்த்தீர்கள். ஆனால் இது ஒரு கதை மட்டுமல்ல, இது ஒரு பாடம். தனிமை அனைவரின் வாழ்க்கையிலும் வருகிறது. ஆனால் அதை புரிந்து கொண்டு சரியாக பயன்படுத்துபவர்கள்தான் தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். எனவே முதல் ஆலோசனை, உங்கள் தனிமையை ஒரு வெற்று கேன்வாஸாக பார்ப்பது. உங்களுக்கு நேரமும் இடமும் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை சேர்க்க விரும்புகிறீர்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் கனவுகள் மற்றும் இலக்குகளை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் எப்போதும் ஓவியம் வரைய விரும்பினால் இதுதான் சரியான நேரம். நீங்கள் இசையை விரும்பினால் அதை உங்கள் துணையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தனிமை உங்களுக்கு கூட்டத்தில் தொலைந்து போகும் வாய்ப்புகளை வழங்குகிறது. இரண்டாவது வழி, தனிமையான நேரத்தை சுய பகுப்பாய்வுக்கான நேரமாக மாற்றுவது. உங்கள் நாளின் நிகழ்வுகளைப் பற்றி சிந்தியுங்கள். உங்களை தொந்தரவு செய்யும் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு டயரியை எடுத்து உங்கள் எண்ணங்களை அதில் எழுதுங்கள். இந்த செயல்முறை உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள உதவுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு மன அமைதியையும் தரும். சாவனும் அதையே செய்தான். அவன் தன் எண்ணங்களை வார்த்தைகளில் வடித்தான். அவனது மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கான தீர்வு அவனுக்குள்ளேயே மறைந்திருப்பதைக் கண்டான். எனவே முதல் ஆலோசனை, உங்கள் தனிமையை ஒரு வெற்று கேன்வாஸாக பார்ப்பது. உங்களுக்கு நேரமும் இடமும் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை சேர்க்க விரும்புகிறீர்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் கனவுகள் மற்றும் இலக்குகளை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் எப்போதும் ஓவியம் வரைய விரும்பினால் இதுதான் சரியான நேரம். நீங்கள் இசையை விரும்பினால் அதை உங்கள் துணையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தனிமை உங்களுக்கு கூட்டத்தில் தொலைந்து போகும் வாய்ப்புகளை வழங்குகிறது. இரண்டாவது வழி, தனிமையான நேரத்தை சுய பகுப்பாய்வுக்கான நேரமாக மாற்றுவது. உங்கள் நாளின் நிகழ்வுகளைப் பற்றி சிந்தியுங்கள். உங்களை தொந்தரவு செய்யும் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு டயரியை எடுத்து உங்கள் எண்ணங்களை அதில் எழுதுங்கள். இந்த செயல்முறை உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள உதவுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு மன அமைதியையும் தரும். சாவனும் அதையே செய்தான். அவன் தன் எண்ணங்களை வார்த்தைகளில் வடித்தான். அவனது மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கான தீர்வு அவனுக்குள்ளேயே மறைந்திருப்பதைக் கண்டான்.
மூன்றாவது ஆலோசனை, உங்கள் உடலையும் மனதையும் கவனித்துக் கொள்வது. தனிமையின் சரியான பயன்பாடு அதை உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பயன்படுத்தும் போதுதான். காலையில் எழுந்து யோகா செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள் அல்லது உங்கள் உடலையும் மனதையும் வலுப்படுத்தும் எந்த ஒரு உடற்பயிற்சியையும் செய்யுங்கள்.
இது உங்கள் ஆற்றலை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்களை தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் மாற்றும். நான்காவது வழி, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள துணிவது. தனிமை என்பது உங்கள் வரம்புகளை நீங்கள் சவால் செய்யக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் ஆன்லைன் படிப்புகளை எடுக்கலாம், ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளலாம் அல்லது ஒரு புதிய கலையில் தேர்ச்சி பெறலாம். இது உங்களை மும்முரமாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் உங்கள் திறன்களையும் மேம்படுத்தும். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான ஆலோசனை, உங்கள் தனிமையை மற்றவர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு சாதனமாக மாற்றுவது. தேவைப்படும் ஒருவருக்கு உதவுங்கள், உங்கள் கதையை ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் அல்லது ஒரு நிறுவனத்தில் சேருங்கள். நீங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும்போது உங்கள் தனிமை இயல்பாகவே பலமாக மாறுகிறது. எனவே உங்கள் தனிமையை உங்கள் பலமாக மாற்ற நீங்கள் தயாரா? அதை படைப்பாற்றல், சுய இணைப்பு மற்றும் தன்னம்பிக்கைக்கான ஒரு ஊடகமாக மாற்ற முடியுமா? இந்த பயணத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு படியிலும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் தனிமையை தழுவுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள், அதை உங்கள் மிகப்பெரிய பலமாக மாற்றுங்கள். இங்கிருந்துதான் நமது அடுத்த விவாதம் தொடங்கும். நமது தனிமையை ஆழமான அர்த்தம் மற்றும் சுய வளர்ச்சிக்கான ஒரு ஊடகமாக எப்படி மாற்றுவது? நினைவில் கொள்ளுங்கள், தனிமை என்பது ஒரு சக்தி. அதை சரியாக பயன்படுத்தினால் அது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய வரமாக மாறும். தனிமை ஒரு இருண்ட குகை போல இருக்கலாம். அங்கு நீங்கள் முதல் படியில் பயத்தை எதிர்கொள்கிறீர்கள். ஆனால் அந்த குகைக்குள் நீங்கள் ஆழமாக செல்லும்போது அது எண்ணற்ற புதையல்களை மறைத்து வைத்திருப்பதை கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் பலம், உங்கள் படைப்பாற்றல் மற்றும் உங்கள் உண்மையான அடையாளம். சாவனின் பயணம் நமக்கு கற்பித்தது என்னவென்றால், தனிமை ஒரு சாபம் அல்ல, அது நம்மை நாமே இணைக்கும் ஒரு துணை, மேலும் மற்றவர்களுடன் இணைவதற்கான சக்தியையும் நமக்கு தருகிறது. நீங்கள் உள்மனக் குரலை கேட்கத் தொடங்கும்போது உலகின் இரைச்சலான குரல்கள் மங்கத் தொடங்குகின்றன. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றத்தை கொண்டு வர நீங்கள் தயாராக இருக்கும் தருணம். ஆழமான உரையாடல்கள் மற்றவர்களுடன் மட்டுமல்ல, தன்னுடனும் அவசியம். நீங்கள் உள்நோக்கி பார்த்து உங்கள் அச்சங்கள், பாதுகாப்பின்மைகள் மற்றும் கனவுகளை எதிர்கொள்ளும்போது உங்களை ஒரு புதிய வெளிச்சத்தில் பார்க்கிறீர்கள். இந்த ஒளி மற்றவர்களுடன் ஆழமாக இணைவதற்கான பலத்தை உங்களுக்கு தருகிறது. இந்த பயணத்தின் மிக பெரிய பாடம் என்னவென்றால், நீங்கள் உங்கள் தனிமையை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளும்போது உலகில் உள்ள எவ்வொரு தனிமையான நபருடனும் நீங்கள் இணைகிறீர்கள். ஏனென்றால் தனிமை என்பது ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ளும் ஒரு மொழி. இந்த மொழியில் நீங்கள் மற்றவர்களுடன் பேசும்போது நீங்கள் அவர்களின் இதயங்களை மட்டுமல்ல, அவர்களின் ஆன்மாக்களையும் அடைகிறீர்கள்.
எனவே இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சிந்தனையுடன் இந்த வீடியோவை முடிப்போம். தனிமை ஒரு தண்டனை அல்ல, ஒரு வரம். அது உங்களை நீங்களே கண்டறியவும், உங்கள் பலத்தை அங்கீகரிக்கவும், மற்றவர்களுடன் உண்மையான இணைப்புகளை உருவாக்கவும் ஒரு வாய்ப்பை தருகிறது. அதை தழுவுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், அதை உங்கள் மிகப்பெரிய பலமாக மாற்றுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் ஆன்மாவுடன் இணையும் போதுதான் மற்றவர்களின் ஆன்மாக்களை அடைய முடியும். அதுதான் வாழ்க்கையின் ஆழமான இணைப்பு. அடுத்த முறை நீங்கள் தனியாக இருக்கும்போது அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். ஒருவேளை அது உங்கள் வாழ்க்கையின் மிக அழகான பயணத்தின் தொடக்கமாக இருக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் எங்களை ஆதரிக்கலாம். கட்டாயமில்லை. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.